வணக்கம். அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் விருத்தம் நூலின் மூன்றாவது பாடலை இங்கு காண இருக்கிறோம். வேதாள பூதமுடு காளி காளாத்ரிகளும் வெகுளுறு பசாச கணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடமிடு நெடும் தானவர் நிணத்தசை அருந்தி புரந்த வைவேல். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன்று ஏரகம் தணிகை செந்தூர் இடைக்கழி ஆவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழில் கதிர்காமத்தலத்தினை புகழும் அவர் அவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. வேதாள பூதமுடு முருகனின் சேனைகளான வேதாள கணங்களும் பூத கணங்களும் காளி காளாத்ரிகளும் காளி காளாத்ரி எனும் நச்சு பற்களை உடைய பாம்புகளும் வெகுளுறு பசாச கணமும் பசியால் சினம் கொண்டிருந்த பசாசு கூட்டங்களும் வெங்கழுகுடன் கொடிய கழுகுகள் கொடி கொடி என்பது இங்கு காக்கைகளை குறிக்க வரும் சொல். கொடி காக்கைகள், பருந்து பருந்துகள், செம்புவனத்தில் செழிப்பான இவ்வுலகில் இவற்றின் பசியை ஒழிப்பதற்காக வெம்பசி ஒழிக்க வந்தே கொடிய பசியை தீர்க்கும்படி போர்க்களத்தில் எழுந்தருளி வேலை பற்றி குறிப்பிடுகிறார். ஆதார கமடமும் உலகத்தை தாங்கிக் கொண்டிருக்கும் கூர்மராஜனும் கணபண வியாழமும் அடக்கிய தடகிரி எல்லாம் கூட்டமான படங்களை உடைய ஆதிசேஷன் தாங்கியிருக்கும் பரந்த மலைகளில் எல்லாமும் அலைய நடமிடு நெடும் தானவர் அங்குமிங்கும் அலைந்து துன்பம் விளைவித்த பெரும் அரக்கர்களின் நினத்தசை அருந்தி கொழுப்பையும் மாமிசத்தையும் உணவாகக் கொண்டு புரந்த வைவேல் உலகம் முழுவதையும் காப்பாற்றி அருளிய கூரிய வேலாயுதம். பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் வேல் என்பது வேல் வகுப்பில் வரும் குறிப்பு. தாதார் மலர்ச்சுனை மகரந்த பொடிகள் மிக்க பூக்கள் பூக்கின்ற மலர்ச்சோலைகள் நீர்நிலைகள் விளங்குகின்ற பழனிமலை சோலைமலை ஒப்பற்ற தனிப்பரங்குன்று என்கிறார். ஒப்பற்ற பரங்குன்று ஏரகம், தணிகை, செந்தூர், திரு இடைக்கழி, ஆவினன்குடி இவை தவிரவும் தடங்கடல் இலங்கை அதனில் பெரிய கடல் சூழ்ந்த இலங்கை தீவில் போதார் பொழில் மலர்கள் நிறைந்த சோலைகள் உள்ள கதிர்காமத்தலத்தினை கதிர்காமப்பதியை புகழும் அவர் அவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் விரும்பித் துதிக்கும் அடியார்களின் நாவிலும் சித்தத்திலும் வீற்றிருப்பவன் கந்தன் முருகன் குகன் கந்தன் முருகன் குகன் எனப்படும் புங்கவன் செங்கை வேலே புனித மூர்த்தியின் திருக்கரத்திலுள்ள வேலாயுதமே. ஆதார கமடம் பூமியை தாங்கி நிற்கும் ஆமை என்ற குறிப்பு இந்த பாடலில் வந்துள்ளது. ஆயின் மந்திரமலையை தாங்கி நின்ற கூர்மமாகிய திருமால் திருப்பாற்கடலை கடைந்த பிறகு தனது இருப்பிடமாகிய வைகுண்டத்திற்கே சென்று விடுகிறார் என்று புராணங்கள் கூறுவதால் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கும் ஆதார கமடம் இப்பூமியை தாங்கி நிற்கும் ஆமைகளின் தலைவனான கூர்மராஜனை குறிப்பிடுவதாக கொள்வதுதான் சிறந்தது என்பது திருப்புகழ் அடிமை திரு எஸ் நடராஜன் அவர்களின் கருத்து. முருகனின் திருத்தலங்களின் பெயர்களை கூறி துதித்தலே பேறு தரும் என்கிறார் அருணகிரிநாதர். படிக்கின்றிலை பழனி திருநாமம், பழனி பழனி என்று நீ ஜெபித்தாய் இல்லையே என்று வருந்துகிறார் கந்தர் அலங்காரத்தில். கந்தர் அந்தாதி முதற் செய்யுளில் வரும் வானார் பரங்குன்று சீரலைவாய் திரு ஆவினன்குடி ஏரகம் குன்றுதோர் ஆடல், அதாவது முருகன் உரையும் குன்றுகள், திருத்தணி முதலான குன்றுகள், தன்கார்வரை என்பது பழமுதிர் சோலை ஆகிய ஆறு ஆற்றுப்படை தலங்கள் தவிர இங்கு திரு இடைக்கழி, கதிர்காமம் ஆகிய தலங்களையும் சொல்லி துதியுங்கள் என்று கூறியுள்ளார். மலைக்கோயிலான பழனி, தாழக்கோயில் எனப்படும் திருவாவினன்குடி ஆகிய இரண்டையும் குறிப்பிட்டு பாடியுள்ளார். முருகன் திருத்தலங்களை புகழ்பவர் நாவிலும் சித்தத்திலும் முருகன் குடிகொண்டிருப்பான் என்பது அவருடைய அசைக்க முடியாத கருத்து. பாடலை மீண்டும் பார்க்கலாம். வேதாள பூதமொடு காளி காளாத்ரிகளும் வெகுளுறு பசாச கணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடமிடு நெடும் தானவர் நிணத்தசை அருந்திப் புரந்த வைவேல். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன்று ஏரகம் தணிகை செந்தூர் இடைக்கழி ஆவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழில் கதிர்காமத்தலத்தினை புகழும் அவர் அவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே என்று கூறுகிறார்.